தன் கணவரின் கடைசி நினைவாக வைத்திருந்த பொக்கிஷத்தை அடகு வைக்க சென்ற தாய். கடைசி வருஷ படிப்பு இதனால நின்னு போயிடக்கூடாதுன்னு தாயின் முடிவை அறிந்த அறக்கட்டளை, நாங்க இருக்கோமா, நாங்க பாத்துக்கிறோம், நீங்க கவலைப்படாதீங்கன்னு அறக்கட்டளைக்கு குவியும் பாராட்டுக்கள்.
இந்த பணம் வந்து உங்க காலேஜுக்கு அனுப்பியாச்சு. காலையில அனுப்பிட்டு அதனால தான் கொஞ்சம் லேட் ஆகி போச்சு. இது வந்து அதுக்கான ரசீது. நல்லா படிச்சுட்டு வேலைக்கு போ. வேலைக்கு போய் நீ உன் சம்பளத்துலேருந்து யாராச்சும் இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்க யாராச்சும் ஒருத்தர் ரெண்டு பேருக்கு நீ உதவி செய்ய.
நாகப்பட்டினம் மாவட்டம் சிக்கல் கிராமத்தை சேர்ந்த முருகதாஸ் பெரியநாயகி தம்பதிகளுக்கு ரோகிணி, துர்காதேவி அப்படின்னு இரண்டு மகள்கள் இருக்காங்க. முருகதாஸ் தினம்தோறும் கூலி வேலை செஞ்சு அதுல வர வருமானத்துல குடும்பத்தை நடத்தி இருந்தாரு. ஆனா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முருகதாஸோட உடல்நிலை சரியில்லாம இயற்கை எழுதியிருக்காரு. தனியொரு ஆளா நின்னு இரண்டு மகள்களையும் வீடுகள்ல சமைக்கிறது, இட்லி மாவு விற்கிறது அப்படின்னு பல வேலைகளை செஞ்சு பெரியநாயகி குழந்தைகளை வளர்த்திருக்காங்க. இதுல பெரிய மகள் ரோகிணி தனியார் கல்லூரியில பிஎஸ்சி ஐடி படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த சூழல்ல தான் பெரிய மகளான ரோகிணிக்கு கல்வி கட்டணம், தேர்வு கட்டணம், இதர கட்டணம் அப்படின்னு பெருந்தொகை தேவைப்பட்டது பெரிய நாயகிக்கு. எங்கேயும் கடன் கிடைக்காத சூழல்ல கணவரோட நினைவா வச்சிருந்த தாலிய அடகு கடையில அடமானம் வச்சு குழந்தையோட ஃபீஸை கட்டலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தாங்க. இதுக்காக அடகு கடைக்கு போன பெரிய நாயகி கல்லூரி கட்டணம் செலுத்துறதுக்காக இது அடகு வைக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த தொகை அவங்களுக்கு பத்தாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட அடகு கடைக்காரர் உடனே ஜோதி அறக்கட்டளைக்கு போன் பண்ணியிருக்காரு. மாணவியோட நிலைமையை எடுத்து சொன்ன உடனே இறுதியாண்டு கல்வி தடைப்படாம இருக்கிறதுக்கும் அடகு கடைக்கு விற்பனைக்கு வந்த மாணவியோட தாய் பெரிய நாயகியோட தாலியையும் மீட்டு கொடுத்திருக்காங்க. ஜோதி அறக்கட்டளை மூலமா ரோஹிணிக்கு கிடைத்த இந்த உதவிய பலருமே பாராட்டியிருக்காங்க. எங்க தன்னோட கல்வியானது கல்லூரிக்கு செலுத்த வேண்டிய கட்டண பாக்கியால நின்னுடுமோ அப்படின்னும், கணவர் நினைவா இருக்கிற இந்த பொக்கிஷம் எங்க கைவிட்டு போயிடுமோ அப்படின்னு தாயோட அச்சத்தையும் போக்கிய ஜோதி அறக்கட்டளை நிர்வாகத்துக்கு சிக்கல் பகுதியில பலரும் பாராட்டுகளை குவிச்சிருக்காங்க. இந்த சம்பவம் அங்க பெரும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த செய்தி தொடர்பான உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு செய்யுங்க. மேலும் பல செய்திகளுக்கு பிஹைண்ட் நியூஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க.